நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகரத்திற்கு அருகாமையிலேயே ஒரு 25 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் ரொம்ப கம்மி விலையில். அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிலத்தை பற்றின தகவல் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் முதல்ல எங்கே இருக்குங்கிறத தெளிவாக பார்த்துருவோங்க. இந்த நிலம் எங்கே இருக்குன்னா ஈரோடு மத்தியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் இருக்குங்க. அதே ஈரோடு திண்டல் முருகர் கோவில்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவு தாங்க வரும். நஞ்சனாபுரத்தில் இந்த 25 சென்ட் நிலம் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குங்க, தார் ரோடு பேஸு. அது போக பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. சுற்றியும் பார்க்கலாம், வீடுகள்லாம் நிறையா இருக்குங்க. ரொம்ப பாதுகாப்பான ஏரியா தாங்க. ஈரோடு மாநகரத்துக்கு மிக அருகாமையிலேயே இருக்குங்க. ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு எல்லாமே சுற்றி முற்றி பக்கத்துலேயே இருக்குங்க. ரொம்ப சேஃபான, ரொம்ப அக்சசிபிளான ஏரியான்னு சொல்லலாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியோட விலை 1800 ரூபாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 25 சென்ட் இல்லைங்களா? ஒரு சென்ட்டுக்கு இவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,84,800 ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.